வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறவே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போன்னு பார்த்து தர்மலிங்கம் வந்து அந்த ரூமில் வந்து ஜானகி எப்படி இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு போனால் எல்லாரும் வந்து கையை காலை வந்து பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா வந்து போயிட்டாங்க, வேலன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளேயும் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நீங்களாம் எதுக்குமே லாய்க்கு இல்லையாடான்னு சொல்லி எல்லாரையும் வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. நிச்சயம் வந்து ஜானகி வந்து கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அதிரடியாக வந்து அவர் கையில் வந்து ஒரு பொருள் வச்சிருப்பார்ல, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கிட்ட அங்கிட்டும் வந்து மணமேடைக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து ஜானகி வராங்க. வந்தோன்னே வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம வேலன்னு வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. எல்லாரும் வந்து செமையாக வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் மனசில் என்ன தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி ரேணுகாவோட அப்பா அம்மா வந்து வானத்துக்கு பூமியும் குதிக்கிறாங்க. நாங்கள் தான் அப்பயே சொன்னோமே இது மாதிரிலாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி எங்களுக்குன்னு யார் இருக்கா, எங்கள் பொண்ணுக்குன்னு யார் இருக்காங்கிற மாதிரி எமோஷ்னலாக இருக்கிறப்ப தம்பி இவனை சும்மா விடாதப்பா அப்படின்னு வேதநாயகி வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து வேலனை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. வேலனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து எவ்வளவோ பேர் சொன்னாங்கடா, என்னென்னமோ சொன்னாங்கடா உன்னை பற்றி, ஆனால் கடைசி வரைக்கும் நான் நம்பாமல் இருந்தேன்டா, அதுக்கு நன்றி விசுவாசம், நீ இப்படி தான் வந்து காட்டுவியா ஐயா, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரத்னவேல் பாண்டியன் ஒரு பக்கம் வள்ளி வந்து கீழே இறங்கி வராங்க. இதுதான் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எனக்கு நன்றி விசுவாசமாக வந்து நடந்துப்பீங்களா, நான் தான் படித்து படித்து சொன்னேனே ஐயாங்கிற மாதிரி வேலன் வந்து சொல்கிறப்ப கன்னத்திலே வந்து பலார் பலார்னு நம்ம வள்ளி வந்து அடிக்கிறாங்க வேலனை. ஏ எதுக்காக அடிக்கிற, நான் தான் அப்பயே சொன்னேனே இது மாதிரி எந்த விதமான இதுவும் செய்யாதன்னு, அப்படி இருக்கும்போது எதுக்குடா வந்து அவர் கண்ணு முன்னாடியே வந்து இப்படி பண்ண, நம்பிக்கையை வந்து போக வச்சுட்டியேடா, இப்போ யாருடா பொறுப்பாவா, எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அம்மா அவன் நான் சொல்லிதாம்மா பண்ணாங்கிற மாதிரி நம்ம ஜானகி அம்மா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னது நீ சொல்லி தான் அவன் பண்ணானா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் மண்டபத்துக்குள்ளே வந்து விட்டதே தப்பு, நீங்கள் இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வந்து அப்பயே வந்து எங்கள் அப்பாட்ட வந்து சொல்லியிருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் அப்பாவை இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்து ரஞ்சிதா கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் வந்து சொல்லியிருந்தேன், இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தம்பி வேலை நான் சும்மா விடாதப்பா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஜானகி தான், அவளை வந்து அடிப்பான் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து அடிக்கலான்னு வரப்ப வேலனுக்கு கோவம் வந்துச்சு பாருங்க. எட்டி அப்படியே வந்து தர்மலிங்கத்தை வந்து உதைக்கிறாரு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா மேலே வந்து அடிக்கலான்னு யோசிச்சதுக்காக தான் இந்த அடி, நீ மட்டும் அடிச்சிருந்தான்னு வச்சுக்கேன் உன்னை என்ன செஞ்சிருப்பேன் தெரியுமான்னு சொல்லி வேலன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. டேய் என்னையாடா அடிக்கிற, நீ எல்லாம் ஒரு ஆள்னு என்ன அடிக்கிறாலும் உனக்கு தைரியம் வந்துருச்சா, விடுங்கடா விடுங்கடா நான் அவனை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி ரத்தனவேல் முன்னாடி வந்து அந்த இடத்துல தர்மலிங்கம் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து தம்பியை வந்து பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணுவோன்னொன்னே முதல்ல ரத்னவேலை இங்கேருந்து கூட்டிகிட்டு போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லோரும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே வேக வேகமாக வந்து ரத்னவேலை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. திருப்பியும் கூட அந்த பக்கம் வந்துடாத, நீ வந்தான்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. என் அப்பாவுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டல்ல, அதனால தான்டா அவர் இப்படியெல்லாம் உட்காந்துட்டு இருக்காரு, நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்னப்பா அது இப்படியெல்லாம் நடந்து போச்சே, சரிப்பா நீ நல்லதுதான்ப்பா செஞ்சுருக்க, அது போக போக அவங்களுக்கு புரியுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரத்தனவேலை வந்து ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி மாட்டுக்கும் கதவை திறந்துட்டு அப்படியே வந்து எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. உடனே வந்து விடுமா விடுமா நாங்களாம் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி மனசில் இடம் பிடிக்கணுமே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில, வள்ளி கூட ஒன்றை தாண்டா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கா, ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வேதநாயகி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து கேட்குறாங்க, எங்களால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும்ங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஜானகி அம்மா வந்து நம்ம ஹஸ்பண்டை ஒரு வாட்டி பார்க்க போகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வந்து வராங்க. வந்துட்டு நான் எங்கள் வீட்டுக்காரரை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கு யார் வந்து பொண்டாட்டி, நீ வந்து என் தம்பிக்கு வந்து பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, பின்ன இல்லையா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கேட்கும்போது உடனே வந்து நீ எல்லாம் பார்க்கவே கூடாது, மரியாதையை இங்கேருந்து ஓடி போய்டு, எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், நீ தான் வந்து இந்த கல்யாணத்தையே வந்து தடுத்து நிப்பாட்டின, உன்னால் நான் வந்து 20 வருஷம் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நான் எங்கேயோ போயிட்டேன், அதே மாதிரி என் பொண்ணுக்கு ஒரு நிலமை வந்து நீ கொண்டு வந்து நிப்பாட்டுவ, அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா, பழைய ஜானகி இல்லை, உன்கிட்ட பேசினதே தப்பாக போச்சு, மரியாதையை இங்கேருந்து வெளியில் போடி, என் வீட்டுக்காரரை பார்க்காம நான் இங்கேருந்து போகவே மாட்டேன்னு ஜானகி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மரியாதையை நீ போகலன்னு வச்சுக்க அவ்வளோதான் சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மா வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடித்து அப்படியே வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வள்ளி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து தடுக்கவே இல்லை, உன்னால தான்மா இப்படியெல்லாம் நடந்திருக்கு, அந்த ஆதங்கத்தில் இவங்க பையன் கல்யாணம் நின்று போச்சுங்கிற கோவத்துலேயும் இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அடிச்சிருவேன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து வந்து ஏய் என்னடி என்னையே அடிப்பியா, நீ தானடி இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்க, பிரச்சனை பண்ணதெல்லாம் நீ தான் தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டிருக்க, தகுதியே இல்லாதவனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்க, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசணுன்னே, நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஜானகி வந்து இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ வந்து என் தம்பியை பார்த்தானா பிரச்சனையாயிடும், நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து சொன்னோன்னே, அம்மா நீங்கள் மாட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய வீட்டுக்காரரை பார்க்காம நான் இங்கேருந்து போகவே மாட்டேன், உன் வீட்டுக்காரருக்கே வந்து உன்னை பிடிக்காது, தேவையில்லாமல் வந்து நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, இவங்க இங்கே இருந்தாங்கன்னா என் தம்பிக்கு தான் வந்து இதுவாகும், தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே, ஏம்மா ரெண்டு பேரும் இங்கே வாமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு கான்ஸ்டபிள் மட்டும் வராங்க. இங்கேருந்து போங்கன்னு சொல்லி இழுத்துட்டு போகிறாங்க. நம்ம ஜானகி அம்மாவை வள்ளி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
கையெடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒன்று அவங்க எடுத்துடுறாங்க. அம்மா நீயா இங்கேருந்து போ, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் சொன்ன விதம் தான் தப்பு, அதுக்கு நிச்சயம் வந்து நான் இடம் கொடுக்க மாட்டேன், நீ இங்கேருந்து போக போறியா இல்லையா? ஏய் என்னோட புருஷனை பார்க்கறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் யாருடா இது மாதிரிலாம் என்னை தடுக்கிறதுக்கு? எனக்கு தான் வந்து முழு உரிமை இருக்குது, யாருமா இல்லைன்னா உனக்கு தான் முழு உரிமை இருக்குது. ஆனால் 20 வருஷம் கழித்து நீ என் கல்யாணத்துக்கு வரணும்னு நினச்சி ஆசைப்பட்டது எல்லாம் தப்பாக போச்சு. உன்னால தான் அப்பாவுக்கு இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுமா, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க நம்ம வள்ளி. நீ என்னை போ சொல்கிறியாம்மா, நான் தாம்மா உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்கேன், நீ வந்து ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுத்துருக்கேன், அம்மா கடுப்பேத்தாதம்மா, இங்கேருந்து போம்மா, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து போகிறாங்க. வேலனை ஒரு பக்கம் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அதிகாரிங்கெல்லாம். என்ன எதுக்கு சார் வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க, முதல்ல இவனை வந்து கிட்ட வந்து எதையும் பேச முடியாது, உள்ளே வைங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னு வந்து உள்ளே வச்சிருக்காத வந்து தப்பா போட்டுறாங்க அந்த இடத்துல. ஐயா என்னையா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேலன் வந்து கேட்கும்போது என்ன இவன் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இரியா வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி எல்லா ஃபைலையும் வந்து செக் பண்ணி முடிச்சுட்டு கையெழுத்து போட வேண்டிய இடத்துக்குலாம் வந்து கையெழுத்து போட்டுட்டு அப்படியே அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் கல்யாணம் பண்ணியிருப்ப, அதுவும் விருப்பமே இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து நடந்திருப்ப. ஐயா அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேலனு, ஓ என்ன பிரச்சனை நடந்திருக்கு, வள்ளிக்கும் யாருக்கும் இன்னைக்கு மண்டபத்தில் கல்யாணம் நடக்க வேண்டியது, நீ எதுக்கு குறுக்க தாலி வந்து கட்டின, அதுவும் மாப்பிள்ளையா லைட்டாக வந்து தள்ளிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணோம் அதனால தான். என்னது லவ் பண்ணீங்களா, இது வேறையா, ஏ இவனை சும்மா விடக்கூடாது, இவன் தெளிவாக தான் பிளான் பண்ணி அங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுங்கன்னு அதே மாதிரி டிஷிம் டிஷிம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேலைனால எதுவும் சொல்ல முடியல, அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.